ஒரு சில ஜாதகங்களை பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கும். நான் சொன்னது எல்லாமே திருமணம் பண்ணுவாங்க, மனைவி பிரிஞ்சு போயிடுவாங்க அல்லது கணவன் பிரிந்து போவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் முன்னோர்கள் சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேர் இன்றைக்கு தவறு பண்ணுறாங்க, ஆனால் எந்த பயமும் இல்லை, அவங்களுக்கு எதுவுமே நடக்காது. காரணம் என்னன்னா, அவர்களுடைய குழந்தைக்கு தான் அந்த பாதிப்பு ஏற்படும். அதனால தான் வந்து நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து அந்த குழந்தைங்க திருமணமாகி குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுதான் முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம வந்து அந்த முன்னோர்கள் சாபம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதற்கான பரிகாரங்கள்லாம் பண்ண சொல்கிறாங்க ஜோதிடர்கள். பேரை பார்த்தீங்கன்னா, செய்யக்கூடிய தொழிலே குழந்தைங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கிடும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலை பண்ணுவாங்க. அது எதுன்னு நீங்களே பார்த்துக்குங்க. அதாவது ஒரு தொழில் செய்கிறாங்க, அந்த தொழில்னால் அந்த குடும்பமே பாதிப்படையும். அது எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம். குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாகும் சில தொழில்கள்னால. அப்படி பாதிக்கிறவங்க என்ன செய்வாங்க? இவர் அங்கே போகிறனால தான் இப்படி ஆகுது, இதை சாப்பிட்றனால தான் இந்த மாதிரி ஆகுது, நம்ம குடும்பமே நடத்துகிறவனுக்குன்னு மன வருத்தப்படுவாங்க பெண்கள். அப்போ என்ன ஆகும்? அந்த பாதிப்பு அந்த தொழிலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்தும். யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஃபைனான்ஸ் நடத்துகிறாரு. இன்றைக்கு வந்து ஃபைனான்ஸ் தொழில் வந்து நல்ல தொழில் தான், பலருக்கு உதவி பண்ணுறாங்க, அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. அப்போ ஒருத்தர்னால கட்ட முடியல, அவங்க என்ன செய்கிறாங்க? கடுமையாக அவங்கள பேசுவாங்க, அல்லது ஏதாச்சும் வந்து அவங்க சொத்துக்களை எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து அவங்க எழுதி வாங்கிக்குவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போ என்ன செய்யுது? அந்த கடன் வாங்கினவங்க மனசு ரொம்ப வேதனைப்படுறாங்க. அது என்ன ஆகும்? நேரடியாக வந்து அந்த அதுவும் ஒரு தொழில் தானே, அந்த தொழில் செய்தவங்கள பாதிக்கும். யாரை? அவங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பாதிக்கும். இப்படி கிரக நிலைகள் சிறப்பாக இருந்தாலும் அந்த தகப்பனார் அல்லது தாத்தா இவங்கெல்லாம் ஒரு தொழில் வந்து அதாவது பாதிக்கக்கூடிய தொழில்கள்லாம் பண்ணாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையும் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அவர்களுடைய குழந்தைகளுடைய அல்லது பேர குழந்தைகளுடைய மன வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்பட்டே தீரும்.